நடிகர் விஜயகுமார் அவங்களுடைய மகளான டாக்டர் அனிதா விஜயகுமார் மற்றும் ஆக்ட்ரஸ் Pritha hari இவங்க இப்போ அவங்களுடைய navarathriயை செலிப்ரேட் பண்ணி அதோட பிக்ஸ் எல்லாமே இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ navarathri சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செலிப்ரிட்டிஸான நடிகை Pritha hari அவர்கள் navarathri டே ஒன் மற்றும் டே டூவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே போல் அனிதா அவர்களும் navarathri day two day one celebrate பண்ண பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்காங்க. navarathriக்கு day one yellow colour, day two வந்து க்ரீன் கலர். ஸோ அதே போல் இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட navarathriயை செலிப்ரேட் பண்ணி அதோட பிக்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை Pritha hari and Anitha அவங்களுடைய அம்மா அப்படின்னு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மியூசிக் டைரக்டரான ஹாரிஸ் ஜெயராஜ் அவங்களுடைய வீட்டுக்கு போய் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹாரிஸ் ஜெயராஜ் அவங்களுடைய ஒய்ஃபான உமா அவர்கள் பார்த்தீங்கன்னா அனிதா விஜயகுமார் மற்றும் Pritha hari அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து navarathriயை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அனிதா அவர்கள் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃப்ரெண்டான சுமா ஹாரிஸ் அவங்களுக்கு thank பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீட்டுக்கு எங்கள் எல்லாருமே கூப்பிட்டு போய் சூப்பராக navarathriயை செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். எங்களை நிறைய கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்து நிறைய கிராக்கர்ஸ்லாம் முடிச்சு ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே போல் navarathriயோட டே டூ செலிப்ரேஷனில் ரஜினிகாந்த் அவங்களுடைய மகளான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. ஸோ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எடுக்கப்பட்ட பிக்ஸ் எல்லாமே கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. celebrities navarathri celebration pictures எல்லாமே பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.